வணக்கம் மக்களே. Award கிடைச்சா எல்லாருக்கும் பொதுவாகவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் சங்கடமும் சந்தோஷமும் கலந்ததாக இருக்குது. அது ஏன்னா இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே, உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு எனக்கு அன்புள்ள அம்மா விருது கிடச்சிருக்கு. நம்ம சேனலை ஆரம்பத்திலேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், வீல் சேர்னு போட்டு நம்ம எபியோட வீடியோ நிறைய நான் போட்டிருப்பேன். நம்ம பையன் எபியை நம்பிக்கையோட குருவாக இருந்து வழிகாட்டி ஊக்குவித்து வளர்த்து வருவதற்காக தான் இந்த Award. நம்ம பையன் இப்படி இருக்கானே அப்படின்னு கவலைப்பட்ட காலமெல்லாம் போய் இந்த உலகத்தில் சவால்களை எதிர்கொள்ள பக்குவப்படுத்துறதுல தான் நாங்கள் எங்கள் நேரத்தை இப்போ செலவிட்டுருக்கோம். அவனுக்கான அங்கீகாரத்தை அவனுக்கு புரிய வைக்கணும். நியாயப்படி என்னோட கணவர், அம்மா, என் பொண்ணு எல்லாருக்குமே இதை நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா நான் வேலைக்கு போகிறதுனால மிச்சம் உள்ள நேரத்தில் எல்லாம் குடும்பமாக அவங்களாம் அவனை கவனிச்சிட்டு வராங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கும் அன்புக்கும் ரொம்ப நன்றி. எபியோட ஆசைப்படி அவனோட பேசுகிறத கிளாஸில் போட்டிருக்கேன். பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எப்போவுமே நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்.
அம்மா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Thank you.
Bye.
Bye.